வணக்கம். வடலியில் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பத்தாவது நாடாளுமன்றத்தின் சபாநாயகர் அசோக ரன்வல தனது பதவியிலிருந்து ராஜினாமா. யாழ்ப்பாண மாவட்டத்தில் தற்போது பரவி வரும் எலிக்காய்ச்சல் நோயினால் இதுவரை ஐம்பத்தெட்டு பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க டிசம்பர் மாதம் பதினைந்து முதல் பதினேழாம் திகதி வரை இந்தியாவிற்கு விஜயம் செய்யவுள்ளார். பங்களாதேஷ் தனது சொந்த நலனுக்காக சிறுபான்மையினரை பாதுகாக்க வேண்டும்: இந்திய வெளிவிவகார அமைச்சர் ஜெய்சங்கர். தொடர்வன விரிவான செய்திகள். பத்தாவது நாடாளுமன்றத்தின் சபாநாயகர் அசோக ரன்வல தனது பதவியில் இருந்து விலகுவதாக அறிவித்துள்ளார். விசேட அறிக்கை ஒன்றை வெளியிட்டு அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். கடந்த சில நாட்களாக எனது கல்வி தகுதி குறித்த பிரச்சினை சமூகத்தில் எழுந்துள்ளது. எனது கல்வி தகுதி குறித்து தான் இதுவரை எந்தவித பொய்யான அறிவிப்புகளையும் விடுக்கவில்லை. ஆனால் கல்வி தகுதியை உறுதிப்படுத்த தேவையான சில ஆவணங்கள் என்னிடம் இல்லாததாலும் அவற்றை உரிய நிறுவனத்திடம் பெற வேண்டியதாலும் தற்போது அந்த ஆவணங்களை விரைவாக சமர்ப்பிப்பதில் சிரமம் ஏற்பட்டுள்ளது. எனக்கு முனைவர் பட்டம் வழங்கிய ஜப்பானில் உள்ள ஹசிதா பல்கலைக்கழகத்துடன் இணைந்த ஆராய்ச்சி நிறுவனத்தினால் குறித்த கல்வி ஆவணங்களை சமர்ப்பிக்க முடியும். விரைவில் அவற்றை சமர்ப்பிக்க உத்தேசித்துள்ளேன். எவ்வாறாயினும் ஏற்பட்டுள்ள சூழ்நிலையை கருத்தில் கொண்டு அரசாங்கம் மற்றும் எம் மீது நம்பிக்கை வைத்துள்ள மக்களுக்கு ஏற்படும் அசௌகரியங்களை தவிர்ப்பதற்காக தான் தற்போதைய சபாநாயகர் பதவியிலிருந்து விலகுவதாக தீர்மானித்துள்ளேன் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கின்றேன் என தெரிவித்தார். இதேவேளை அவரது கலாநிதி பட்டம் தொடர்பில் சர்ச்சைக்குரிய கருத்துக்கள் தொடர்ந்து முன்வைக்கப்பட்டு வந்த நிலையில் அவருக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வருவதற்கு ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் பொதுஜன பெரமுன உள்ளிட்ட கட்சிகள் தீர்மானித்திருந்ததுடன் பலர் அவரது கல்வி தகமையை தொடர்பில் கேள்வி எழு எழுப்பியிருந்தனர். அத்துடன் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான புதிய ஜனநாயக முன்னணி கட்சியின் உறுப்பினரான தலதா அத்துக்கொரல உள்ளிட்டோர் ஊடகவியலாளர் சந்திப்பொன்றின் போது இது தொடர்பான கடுமையான விமர்சனங்களையும் முன்வைத்திருந்தனர். இந்த நிலையில் இது தொடர்பான அறிவிப்பை வெளியிடவுள்ளதாக சபாநாயகர் அசோக ரன்வல அறிவித்திருந்த நிலையில் தற்போது அவர் தனது பதவியில் இருந்து விலகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை எமது அரசாங்கத்தின் எந்த பொறுப்பை வகிப்பவர் தவறு செய்திருந்தாலும் தாம் நடவடிக்கை எடுப்போம் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்றைய தினம் தெரிவித்திருந்தார். மேலும் மக்கள் எம் மீது வைத்துள்ள நம்பிக்கை எந்த வகையிலும் பழுதடைவதற்கு இடமளிக்க மாட்டோம் என்றும் ஜனாதிபதி உறுதி அளித்திருந்த நிலையில் சபாநாயகரின் தற்போதைய பதவி விலகல் அறிவிப்பு வெளியாகியுள்ளது.
யாழ் மாவட்டத்தில் தற்போது பரவி வரும் எலிக்காய்ச்சல் நோயினால் இதுவரை ஐம்பத்தெட்டு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக யாழ்ப்பாண பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்திய கலாநிதி கேதீஸ்வரன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது இதனை தெரிவித்தார். யாழ்ப்பாண மாவட்டத்தில் தற்போது பரவி வரும் எலிக்காய்ச்சல் நோயினால் இதுவரை ஐம்பத்தெட்டு பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். இவர்களில் பருத்தித்துறை சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவில் இருபத்தி நான்கு பேரும், கரவெட்டி சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவில் இருபத்தி நான்கு பேரும், மருதங்கேணி சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவில் ஆறு பேரும் மற்றும் சாவகச்சேரி சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவில் நான்கு பேரும் இனங்காணப்பட்டுள்ளனர். இதுவரை இக்காய்ச்சலினால் யாழ் மாவட்டத்தில் ஆறு இறப்புகள் ஏற்பட்டுள்ளன. முல்லைத்தீவு மாவட்டத்தை சேர்ந்த ஒருவரும் யாழ் போதனா வைத்தியசாலையில் காய்ச்சல் காரணமாக உயிரிழந்துள்ளார். இந்த நோயாளர்களிடமிருந்து அனுப்பப்பட்ட மாதிரிகளில் மூன்று பேருக்கு எலிக்காய்ச்சல் நோய் இருப்பதாக கொழும்பு மருத்துவ ஆராய்ச்சி நிறுவனத்தினால் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த காய்ச்சல் பரவி வரும் மேற்படி சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுகளில் யாருக்காவது காய்ச்சல் ஏற்படின் ஒரு நாள் காய்ச்சலாக இருந்தாலும் உடனடியாக அருகிலுள்ள அரச மருத்துவமனையை நாடும்படி பொதுமக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த நோய் பரவக்கூடிய ஆபத்து இலக்கரான விவசாயிகளுக்கும் விவசாய திணைக்களத்தின் உதவியுடன் கிராம மட்ட விவசாய குழுக்கள் மூலம் தடுப்பு மருந்து வழங்கும் பணிகள் தற்போது இடம்பெற்று வருகின்றன. மேலும் கடல் நீர் ஏரிகளில் மீன்பிடி தொழிலில் ஈடுபடுபவர்களுக்கும் உள்ளூராட்சி மன்றங்களின் கீழ் துப்புரவு பணிகளில் ஈடுபடும் தொழிலாளர்களுக்கும் தடுப்பு மருந்து வழங்கப்பட்டு வருகின்றது. இந்த தடுப்பு மருந்தை வாரத்திற்கு ஒரு தடவை உட்கொள்ள வேண்டும்.
யாழ்ப்பாண மாவட்டத்திலே இதுவரை எலிக்காய்ச்சல் நோயினால் ஐம்பத்தி எட்டு பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். பருத்தித்துறை சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவிலே இருபத்தி நான்கு பேரும், கரவெட்டி சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவிலே இருபத்தி நான்கு பேரும், மருதங்கேணி பிரிவிலே ஆறு பேரும், சாவகச்சேரி பிரிவிலே நான்கு பேருமாக மொத்தமாக இதுவரை ஐம்பத்தி எட்டு நோயாளர்கள் எலிக்காய்ச்சலினாலே வைத்தியசாலைகளிலே அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். யாழ்ப்பாண மாவட்டத்திலே மொத்தமாக ஏழு இறப்புகள் ஏற்பட்டிருக்கின்றன. அதிலே ஆறு யாழ்ப்பாண மாவட்டம், ஒன்று முல்லைத்தீவு மாவட்டம். தற்போது இது எலிக்காய்ச்சல் என உறுதிப்படுத்தப்பட்டிருப்பதனால் இந்த இதற்கான தடுப்பு நடவடிக்கைகளை நாங்கள் தற்போது முன்னெடுத்து கொண்டு வருகின்றோம். முதலாவதாக பொதுமக்களுக்கு நாங்கள் ஒரு நாள் காய்ச்சலாக இருந்தாலும் உடனடியாக அருகிலுள்ள அரச வைத்தியசாலைக்கு செல்லுமாறு கேட்டிருக்கின்றோம். ஏனென்றால் கடந்த நாட்களிலே ஏற்பட்ட இறப்புகள் பெரும்பாலும் தாமதமாக வந்த நோயாளர்கள் மத்தியிலே தான் இறப்பட்டது இறப்புகள் ஏற்பட்டது. உடனடியாக ஆரம்பத்திலேயே வந்த நோயாளர்களை சிகிச்சை அளிக்கும் போது அவர்கள் பூரணமாக குணமடைவதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. எனவே தான் மீண்டும் வலியுறுத்துகின்றோம், ஒரு நாள் காய்ச்சல் ஏற்பட்டாலும் அருகிலுள்ள அரசாங்க வைத்தியசாலைக்கு உடனடியாக செல்லுங்கள். இரண்டாவது, தற்போது நாங்கள் இன்று முதல் இந்த ஆபத்து இலக்கினருக்கு இந்த டாக்ஸிசைக்ளின் என்று சொல்லுகின்ற அந்த தடுப்பு குளிசையை வழங்குகின்ற ஏற்பாடு இன்று முதல் செய்திருக்கின்றோம். விவசாய திணைக்களத்துடன் இணைந்து கமப்பார் அமைப்புகள், விவசாய அமைப்புகளின் உதவியோடு விவசாயிகளுக்கு இந்த தடுப்பு மருந்துகளை நேற்று முதலே சில இடங்களிலே ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. இன்று அந்த பணி மும்முரமாக இன்றைக்கு நடைபெற்று கொண்டிருக்கின்றது. மேலும் எங்களுடைய பிரதேசத்திலே எங்களுடைய பொது சுகாதார பரிசோதகர்கள் சென்று காய்ச்சலோடு இருக்கின்ற, அதாவது களத்திலே சென்று காய்ச்சலோடு இருக்கின்றவர்களை ஆய்வு செய்து அவர்களுக்கும் இந்த தடுப்பு மருந்துகளை வழங்குகின்ற ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். மேலும் தற்போது சுகாதார அமைச்சின் தொற்று நோய் தடுப்பு பிரிவிலிருந்து நேற்று ஒரு விசேட வைத்திய நிபுணர்கள் குழு ஒன்று வருகை தந்திருந்தது. அவர்கள் நேற்று யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கும் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலைக்கும் சென்று ஆய்வுகளை மேற்கொண்டிருந்தார்கள். தற்போது அவர்கள் பருத்தித்துறை சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனையிலும், அதைத் தொடர்ந்து கரவெட்டி சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனை, சாவச்சேரி சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனைகளிலே தங்களுடைய ஆய்வுகளை மேற்கொள்ள இருக்கின்றார்கள். இதற்கு மேலதிகமாக இன்னுமொரு விசேட வைத்திய நிபுணர்கள் குழு கொழும்பு தொற்று நோய் தடுப்பு பிரிவிலிருந்து தற்போது வந்து கொண்டிருக்கின்றார்கள். இன்று மதியத்துக்கு பின்னர் அவர்களும் வந்து இவர்களோடு இணைந்து தொடர்ந்து கள ஆய்வுகளை மேற்கொள்வார்கள். எவ்வாறு இந்த பரம்பலை கட்டுப்படுத்துவது என்பது சம்பந்தமான ஆலோசனைகளை எங்களுக்கு வழங்க இருக்கின்றார்கள். மேலும் எங்களுக்கு இந்த நோய்க்கு சிகிச்சை அளிப்பதற்கும் தடுப்பு வளங்களுக்கும் உரிய மருந்துகள் இன்று காலை எங்களுக்கு கிடைக்கப்பெற்றன. நேற்று மத்திய சுகாதார அமைச்சின் மருந்து வழங்கல் பிரிவினாலே அவை எங்களுக்கு வழங்கப்பட்டிருந்தன. இன்று காலை அவை யாழ்ப்பாணத்தை வந்தடைந்திருக்கின்றன. தற்போது நாங்கள் அனைத்து சுகாதார ஏனைய சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனைகளுக்கும் வைத்தியசாலைகளுக்கும் தற்போது அவற்றை விநியோகிக்கும் பணி இப்போது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க டிசம்பர் மாதம் பதினைந்தாம் திகதி முதல் பதினேழாம் திகதி வரை இந்தியாவிற்கு உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொள்ளவுள்ளார். இந்த விஜயத்தின் போது இந்திய ஜனாதிபதி திரௌபதி முர்மு மற்றும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியுடன் இருதரப்பு கலந்துரையாடல்களை நடத்த உள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த விஜயமானது இரு நாடுகளுக்கும் இடையிலான நீண்டகால உறவுகளை மேலும் முன்னேற்றும் மற்றும் பலப்படுத்துவதாகவும் அமையும். சட்டவிரோத கசிப்பு உற்பத்தியில் ஈடுபட்ட சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கிளிநொச்சி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பெரியகுளம் கட்டைக்காடு பகுதியில் கசிப்பு உற்பத்தி இடம்பெறுவதாக தர்மபுரம் போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற இரகசிய தகவலுக்கு அமைவாக நேற்று சுற்றி வளைப்பு மேற்கொள்ளப்பட்டது. இதன்போது சட்டவிரோத கசிப்பு உற்பத்தியில் ஈடுபட்ட சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபரிடமிருந்து இருபத்தி ஏழு லிட்டர் கசிப்பும் நூற்றி இருபது லிட்டர் கோடாவும் மீட்கப்பட்டதுடன் கசிப்பு உற்பத்திக்கு பயன்படுத்தப்படும் உபகரணங்களும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் மற்றும் தடய பொருட்கள் அனைத்தும் கிளிநொச்சி நீதிமன்றத்தில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தர்மபுரம் போலீசார் தெரிவித்துள்ளனர்.
பில் மற்றும் மெலிண்டா கேட்ஸ் மன்றம் இலங்கையில் முன்னெடுக்கும் சேவைகளை விரிவுபடுத்துவது குறித்து அவதானம் செலுத்தியுள்ளது. அதன்படி போசாக்கு திட்டம், பாடசாலை மாணவர்களுக்கு பகல் உணவு வழங்கும் வேலை திட்டம், விவசாய நவீனமயமாக்கல் வேலை திட்டம், டிஜிட்டல் மயமாக்கல் மற்றும் கால்நடை அபிவிருத்தி வேலை திட்டம் என்பவற்றை இலங்கைக்குள் முன்னெடுக்க நிதி மற்றும் தொழில்நுட்ப உதவிகளை வழங்கவும் பில் மற்றும் மெலிண்டா கேட்ஸ் மன்றம் இணக்கம் தெரிவித்துள்ளது. தொழில் அமைச்சர் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சர் பேராசிரியர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோவின் தலைமையில் பில் மற்றும் மெலிண்டா கேட்ஸ் மன்றத்தின் அதிகாரிகளுடன் ஜனாதிபதி செயலகத்தில் நேற்று நடைபெற்ற கலந்துரையாடலின் போதே இதற்கு இணக்கம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதிய அரசாங்கத்தின் முதன்மை தேவைகளை அறிந்து கொண்டு அதற்கு தேவையான உதவிகளை எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் பெற்றுக் கொடுக்க பில் மற்றும் மெலிண்டா கேட்ஸ் மன்றம் விருப்பம் தெரிவித்துள்ளது. பங்களாதேஷ் தனது சொந்த நலனுக்காக சிறுபான்மையினரின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே இந்தியாவின் எதிர்பார்ப்பு என்று இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். மக்களவையில் கேள்வி நேரத்தின் போது அண்டை நாடுகளுக்கு முன்னுரிமை எனும் கொள்கையை இந்தியா கடைபிடிப்பதைப் போல் இந்தியாவுக்கு முன்னுரிமை கொடுப்பதை அண்டை நாடுகள் கடைபிடிக்கின்றனவா என காங்கிரஸ் எம்பி மணிஷ் திவாரி கேள்வி எழுப்பினார். அத்தோடு பல்வேறு துணை கேள்விகளையும் அவர் எழுப்பியிருந்தார். இந்த கேள்விகளுக்கு பதிலளித்த வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர், அண்டை நாடுகளுக்கு இந்தியா முன்னுரிமை கொடுப்பதைப் போல் அண்டை நாடுகள் இந்தியாவுக்கு முன்னுரிமை கொடுக்கின்றனவா என்ற கேள்விக்கு என்னுடைய பதில் ஆம் என்பதே ஆகும். மாலைதீவுகள் விஷயத்தை பொறுத்தவரை இருதரப்பு உறவுகள் வலுவாக உள்ளன. இந்தியா பல தீவுகளை இணைக்கும் சாலை வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றது. அண்டை நாடுகள் ஒன்றையொன்று சார்ந்து இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கின்றது. இந்திய சீன எல்லையில் உள்ள இருபத்தி ஆறு ரோந்து புள்ளிகளும் இந்திய வீரர்களால் அணுகக்கூடியதாக உள்ளதாக என மணிஷ் திவாரி கேட்கின்றார். இந்திய சீன எல்லையில் தொடர்பாக நான் ஏற்கனவே அறிக்கை தாக்கல் செய்துள்ளேன். டெப்சாங் மற்றும் டெம்சோக் தொடர்பான ஒப்பந்தங்கள் கடைசியாக நடந்தவை. இந்திய படைகள் டெப்சாங்கில் உள்ள அனைத்து ரோந்து புள்ளிகளுக்கும் கிழக்கு எல்லைக்கு செல்லும். பாகிஸ்தானுடனான உறவை பொறுத்தவரை அந்த நாட்டுடன் நல்ல உறவை வைத்திருக்க இந்தியா விரும்புகின்றது. ஆனால் மற்ற அண்டை நாடுகளைப் போலவே நாமும் பயங்கரவாதம் இல்லாத உறவுகளை வைத்திருக்க விரும்புகின்றோம். கடந்த காலத்தை நட நடந்தவையை மாற்றிக்கொண்டு விட்டார்களா என்பதை பாகிஸ்தான் தரப்பு தான் காட்ட வேண்டும் என்பதை நாங்கள் தெளிவுபடுத்தியுள்ளோம் என அவர் தெரிவித்தார்.